மணி மணி
மணி மணி எங்கப்பா?
பாருங்க, தீபார்த்தனை ஆர்த்தி பாருங்க.
மணி ஆயிடுப்பா. மணி இல்லை உள்ள.
ஜோதி ஜோதி சுயன் ஜோதி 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 பரன் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி மாக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி ஏறு ஜோதி ஏறு ஜோதி ஏறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் ஈடுபாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. குருவருள் போற்றி திருவருள் போற்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணம்.
மணி இல்லை.
ஓம் நம சிவாய நம. ஓம்.
ஐயா ஐயா. கை குறுக்க நீட்டாதீங்க.
அங்கிருந்து சந்தன எத்தனை வேண்டாமா?
ம்.
ஆகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நட செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. பொற்புடன் நட செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வீராசாமி திருவடிகளே போற்றி போற்றி. வீராசாமி குருசாமி திருவடிகளே போற்றி போற்றி. வீராசாமி குருசாமி திருவடிகளே போற்றி போற்றி.
Chennai Chengalpattu Singaperumal கோயில் வழியாக THIRUKKACHUR அருள்மிகு இருள்நீக்கி அம்மையார் உடனுறை மருந்தீஸ்வரர் திருக்கோயில் வளாகம் உட்புறம் அமைந்துள்ளது. இரண்டு சித்தர்கள் ஜீவசமாதி. அனைவரும் வருக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. 250 அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of pharmatherapy to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, 1 kg rupees 5600. ஒரு கிலோ 5600 ரூபா. 250 அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது. இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும். குழந்தை பேறு கிட்டும். கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும். 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். சர்வகாரியம் சித்தியாகும். சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும்.
வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI, 9382689894. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.
அருள்மிகு சித்தர் வீராசாமி சிவயோகி மௌனசாமி தவத்திரு வீராசாமி குரு பூஜை விழா அழைப்பிதழ். 24ஆம் ஆண்டு குரு பூஜை வைகாசி மாதம் பரணி நட்சத்திரம், ஆங்கில தேதி 4/6/2024. தொடர்பு எண்கள்: சாமிகளுடைய பேரன் உயர்திரு கன்னியப்பன் அவர்கள், துர்கா சக்தி பீடம், வல்லஞ்சேரி, மறைமலை நகர் அருகில். அலைபேசி எண் 7358512674, 7358512674, 7358512674. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
சுந்தரமூர்த்தி நாயனருக்காக சிவபெருமான் கிராமத்து மக்களிடம் பிட்சை ஏந்தி உணவு பெற்று உணவளித்ததாக வரலாறு இருக்கக்கூடிய திருக்கோயில் உள்ள இடம் இந்த இடம். தியாகராஜ சாமியார் என்ற பெயரில் தனியாக ஒரு கோயில் இருக்குது. மருந்தீஸ்வரர் என்ற பெயரில் இருள்நீக்கி அம்மையார் வந்து தேவதைகளுக்கு மயக்கம் தெளிவித்த இடம். இங்கே இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயிலுக்குள்ளே கொடிமரத்தடியில் இருக்க மண்ணு தான் மருந்தாக வழங்கப்படுகிறது. பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடியது. 3.5 மணி நேரம் 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் மாதம் மாதம் பௌர்ணமி ஜோரத்தில் வரக்கூடிய கிரிவலம் வரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க திருத்தலம். இந்த கோயில் மலை சின்ன மலை தான். அந்த மலையில் வந்து ஒரு சுரங்க படிக்கட்டுகள் அமைந்த கிணறு, ஒரு அற்புதமான கிணறு இருக்குது. மலை மேலே சுரங்க படிக்கட்டு, அதில் வந்து ஆழத்தில் ஒரு கிணறு இருக்குது மலை மேலே கோயிலுக்குள்ளே. இதே மாதிரி சென்னையில் பல்லாவரத்தில் தரைதளத்திலேயே ஒரு சுரங்கம் அமைத்து, அதாவது படிக்கட்டுக்கு ஆழமாக ஒரு 100 படிக்கட்டுக்கிட்ட ஆழத்தில் ஒரு கிணறு இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அது குட்டி மலை மேலே இருக்கும், இது சமதளத்தில் இருக்கும். இங்கே பக்கத்தில் ஆப்பூர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஓம்நாத சாமிகள் ஜீவசமாதி இருக்குது. அது பக்கத்துலேயே கண்ணில் பார்க்குற தூரத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அங்கே வந்து பதஞ்சலி சாமி, தற்காலத்தில் வாழ்ந்த பதஞ்சலி சாமியோட ஜீவசமாதி. அதுக்கு எதிர்க்க ஔஷத மலைன்னு இருக்குது. நாம் இப்போ முதல்ல சொன்ன திருக்கச்சூருக்கும் மருந்து மலைன்னு தான் பெயர். இது ஔஷதம் வடமொழி சொல். இங்கே பெருமாள் கோயில் விசேஷம். இங்கே பெருமாள் கோயில் இருக்குது. இது வந்து பெருமாள் கோயில் வந்து வனத்துறை முழு கட்டுப்பாட்டில் இருக்கும். அதனால் வந்து கூட்டம் குறைவாக தான் போகும் வரும். அப்படியே வந்தீங்கன்னா ஒரகடம், அப்புறம் நம்ம வல்லக்கோட்டை, வல்லம், வடபழனி பரஞ்சோதி பாபா, அப்படியே வந்துட்டிங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், அந்த மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் நிறைய விடும். வழி விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாக வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI.